தமிழ்நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பள்ளிவாசல் மற்றும் திறந்தவெளி திடல்களில் சிறப்பு தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். இறை தூதரான இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி புதுக்கோட்டை ஈத்கா பள்ளிவாசலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் புத்தாடை உடுத்தி தொழுகையில் ஈடுபட்டு அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி துவா செய்தனர். பின்னர் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். திருவண்ணாமலை ஈத்கா மைதானத்தில் ஒரே சமயத்தில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கோவையில் சாய்பாபா காலனி, சாரைமேடு, ஆத்துப்பாலம் பள்ளிவாசல்களில் தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் உலக நாடுகளிடையே பகை நீங்கி அன்பு பெருக வேண்டி பிரார்த்தனை செய்தனர்.
الله أكبر. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபி இப்ராஹிம் அவர்கள் குடும்பத்தார்களை நினைவு கூறும் விதமாக இந்த தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தியாகம் என்பது உலகத்தில் யாருமே செய்யாத தியாகத்தை நபி இப்ராஹிம் நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தார் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இன்று நாங்கள் தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கோம். உலக மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன், நல்லிணக்கத்துடன், ஒரு தியாகத்துடன் வாழ வேண்டும் என்று எங்களுடைய அருமை நபிகள் நாயகம் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
வாணியம்பாடி காதர்பேட்டை ஈத்கா மைதானத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி தொழுகை நடத்தினர். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சந்தை திடலில் தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு தொழுகையில் பெண்கள், குழந்தைகள் என பலரும் பங்கெடுத்தனர்.
صالحا فليعمل عملا. الله أكبر. الله أكبر.
திண்டுக்கல் பேகம்பூர் பள்ளிவாசல் மற்றும் திருச்செந்தூர் அடுத்த காயல்பட்டினம் கடற்கரை, தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல், கள்ளக்குறிச்சி ஈத்கா மைதானம் ஆகிய இடங்களில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் திரளாக தொழுகை நடத்தி ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சென்னை மண்ணடி டான் பாஸ்கோ பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
உலகம் முழுவதும் அமைதி நிலவ நிலவுவதற்கும் இறை தூதர் இப்ராஹிம் அவர்களுடைய அவர்கள் வாழ்ந்த பாலஸ்தீன பகுதியில் அமைதி ஏற்படுவதற்கும் வல்ல இறையோனை பிரார்த்திப்போமாக.
பெருநாள் தொழுகை முடிந்தபின் ஆடு, மாடு மற்றும் ஒட்டகம் ஆகியவற்றை பலி கொடுத்து இறைச்சியை நண்பர்கள் மற்றும் ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.